முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க இருக்கும் வடவைஅனலூடு எனும் திருவருணை திருப்புகழில் மேருமலையை ஒரு இடத்திலே உவமையாகவும் இறுதி வரியிலே எழு புவி அளாவு வெற்பும், அதாவது ஏழு உலகங்களையும் தொட்டு நிற்கும் மேருவுடன் மாறுபட்டு என்று உயர்வாக குறிப்பிட்டு மேருவை செண்டால் அடித்த படலம் கூறப்படுகிறது. இந்த படலம் சிவபெருமானது அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை விளக்கும் பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணம் நூலில் மதுரை காண்டத்தில் வருகின்ற பதினைந்தாவது படலமாகும். இப்படலத்தில் உக்ரபாண்டியன் சோமசுந்தர பெருமானின் உபதேசப்படி மகா மேருமலையை செண்டால் அடித்து அதன் காலதாமதத்தை தடுத்து அதன் மூலம் பொன் பொருள் பெற்ற திருவிளையாடல் கூறப்படுகிறது. உக்ரபாண்டியன் அகத்தியர் ஓதிய சோமவார விரதத்தை தவறாமல் அனுஷ்டித்து வந்தார். ஆயினும் கோள்நிலை மாறுபாட்டால் பாண்டிய நாட்டில் பெரும் பஞ்சம் நிலவியது. மனம் நொந்திருந்த பாண்டியன் கனவில் சோமசுந்தர பெருமான் தோன்றி, அன்பரே, மகாமேருமலையின் பக்கத்தில் ஒரு பெரிய குகையில் அளவற்ற செல்வம் இருக்கிறது. அம்மலையை செண்டால் அடித்து செருக்கு அடக்கி செல்வத்தை கொண்டு வாரும் என்று அருளினார். உக்ரபாண்டியன் நால்வகை சேனைகளையும் திரட்டி மேருவை அடைந்து தென்திசை சென்று அழைத்தும் அசையவில்லை. அதன் சிகரத்தில் செண்டினால் அடித்தார். எட்டு புயங்களும் நான்கு தலைகளும் ஒரு வெள்ளை குடையும் கொண்ட உருவத்துடன் மேருமலை பாண்டியனை வந்து வணங்கியது. சோமசுந்தரரை வணங்க மறந்து கிடந்த தன்னை தட்டி எழுப்பியதற்கும் பிரதி உபகாரமாய் என்ன வேண்டும் என கேட்டது. மன்னன் விரும்பி கேட்ட பொன்னை எடுத்து செல்ல வழிகாட்டியது. செண்டி என்பது நுனியில் உருண்டையாக இருக்கும் ஒரு தடி என்று சொல்கிறார்கள். இந்த நிகழ்வை கனகம் திரள் எனும் பரங்குன்றம் திருப்புகழில் கதிர் மிஞ்சிய செண்டை எறிந்திடும் முருகோனே என்றும், பஞ்சபாதகம் எனும் திருச்செந்தூர் திருப்புகழில் உயர் மகமேறு செண்டு மோதினர் அரசருள் அதிபதி என்று பாடியிருக்கிறார் குருநாதர். பாடலையும் பொருளையும் கேட்டு பட்டினத்தடிகள் கோவில் அகவல் பாடலை பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
வடவை அனலோடு புக்கு முழுகி எழு மாமதிக்கு மதுர மொழியாழிசைக்கும் இருநாலு. வடவை அனலோடு புக்கு முழுகி எழு மாமதிக்கு மதுர மொழியாழிசைக்கும் இருநாலு. வரை திசை விடாது சுற்றி அலறு திரைவாரிதிக்கு மடியருவவேள் கணைக்கும் அறவாடி. வரை திசை விடாது சுற்றி அலறு திரைவாரிதிக்கு மடியருவவேல் கணைக்கும் அறவாடி. நெடு கனகமேரு ஒத்த புலக முலை மாதருக்கு நிறையும் மிகு காதலுற்ற மயல் தீர.
நெடு கனகமேரு ஒத்த புலக முலை மாதருக்கு நிறையும் மிகு காதலுற்ற மயல் தீர நினைவினோடு பீலி வெற்றி மரகத கலாப சித்திர நிலவு மயில் ஏறி உற்று வரவேணும். நினைவினோடு பீலி வெற்றி மரகத கலாப சித்திர நிலவு மயில் ஏறி உற்று வரவேணும். மடல் அவிழும் மாலை சுற்று புயம் இருபதோடு பத்து மவுலி அறவாளி தொட்ட ஹரிராமன். மடல் அவிழும் மாலை சுற்று புயம் இருபதோடு பத்து மவுலி அறவாளி தொட்ட ஹரிராமன். மருக பலவானவர்க்கும் அரிய சிவனார் படிக்க மவுன மறை ஓதுவித்த குருநாதா. மருக பலவானவர்க்கும் அரிய சிவனார் படிக்க மவுன மறை ஓதுவித்த குருநாதா. இடை அறிவுலாவு உக்ர அருணகிரி மாநகர்க்குள் இனிய குணகோபுரத்தில் உறைவோனே. இடை அறிவுலாவு உக்ர அருணகிரி மாநகர்க்குள் இனிய குணகோபுரத்தில் உறைவோனே. எழு புவி அளாவும் வெற்பும் உடலின் நெடு நாகம் எட்டும் இடை உருவ வேலை விட்ட பெருமாளே. எழு புவி அளாவும் வெற்பும் உடலின் நெடு நாகம் எட்டும் இடை உருவ வேலை விட்ட பெருமாளே. நினைவினோடு பீலி வெற்றி மரகத கலாப சித்திர நிலவு மயில் ஏறி உற்று வரவே நோம் மவுனமறை ஓதுவித்த குருநாதா. இனிய குணகோபுரத்தில் உறைவோனே. எழு புவி அளாவு வெற்பு உடலினடு நாகம் எட்டு இடை உருவ வேலை விட்ட பெருமாளே. இடை உருவ வேலை விட்ட பெருமாளே.
வடவை அனல் ஊடு புக்கு முழுகி எழு மாமதிக்கும் மதுரமொழி யாழிசைக்கும் வடவாமுகாகினிக்குள் நுழைந்து முழுகி உதிக்கும் சிறந்த நிலவினுக்கும் இனிய ஓசை சேர்ந்த யாழின் பாட்டிசைக்கும் இரு நாலு வரை திசை விடாது சுற்றி அலறு திரை வாரிதிக்கும்படி அருவ வேள் கணைக்கும் அறவாடி. எட்டு மலைகளையும் எட்டு திசைகளையும் விடாமல் சுற்றி நிற்கும் இரைச்சல் இடும் அலைகடலுக்கும் ஈசனால் கொல்லப்பட்டு பிறகு உருவமில்லாத நிலையடைந்த மன்மதன் பாணத்தினாலும் மிக வாடி நெடு கனக மேரு ஒத்த புலகமுலை மாது அருக்கு நிறையும் மிகு காதல் உற்ற மயல் தீர. இந்த பெண் அருமையும் பெரிய அளவில் கொண்டிருக்கும் மயக்கம் தீர நினைவினோடு பீலி வெற்றி மரகத கலாப சித்திர நிலவு மயில் ஏறி உற்று வர வேணும். இவளது நலத்தில் கருத்தை வைத்து பீலிக்கண்கள் கொண்ட வெற்றி மிக்க பச்சை அழகு தோகை கொண்ட மயிலில் ஏறி அருள் கூர்ந்து வர வேண்டும். மடல் அவிழு மாலை சுற்று புயம் இருபதோடு பத்து மௌலி அற வாளி தொட்ட அரிராமன் மருக. இதழ்கள் விரிந்துள்ள மாலைகளை சுற்றிலும் அணிந்துள்ள ராவணனின் இருபது தோள்களும் பத்து முடிகளும் அருந்து விழ அம்பு எய்த ஸ்ரீராமனின் மருமகனே, பல வானவர்க்கும் அரிய சிவனார் படிக்க மௌனமறை ஓதுவித்த குருநாதா. அனைத்து தேவர்களும் உணர முடியாத சிவபெருமான் சீடனாயிருந்து தெரிந்து கொள்ள மௌன ரகசிய பொருளை உபதேசித்த ஆசானே, நிர்வசன பிரசங்க குருநாதா என்பார். எடை அறி உலாவும் உக்ர அருணகிரி மாநகர்க்குள் இனிய குண கோபுரத்தில் உறைவோனே. வழியில் பாம்புகள் மிகுந்துள்ள உக்ரமான திருவண்ணாமலை நகரத்தில் இனிது விளங்கும் கிழக்கு கோபுரத்தில் உறைபவனே, எழு புவி அளாவு வெற்பும் உடலின் நெடு நாகம் எட்டும் எடை உருவ வேலை விட்ட பெருமாளே. ஏழு உலகங்களையும் தொட்டு நிற்கும் மேருவுடன் மாறுபட்டு உயர்ந்த அஷ்டகுல கிரிகளும் ஊடுருவும்படி வேலாயுதத்தை செலுத்திய பெருமை மிக்கவனே, பீலி கண்கள் கொண்ட வெற்றி மிக்க பச்சை அழகு தோகை கொண்ட மயிலில் ஏறி அருள் கூர்ந்து வரவேண்டும்.
திருப்புகழ் பாடல் கேட்டோம். பட்டினத்தடிகளின் கோவில் திரு அகவல் இரண்டை பார்ப்போம். காதள ஓடிய கலக பாதக கண்ணியர் மருங்கில் உன்னுடன் நாடும் காதலும் கருத்தும் அல்லால் நின் இரு தாள் பங்கயம் சூட பாகியம் செய்யா சங்கடம் கூர்ந்த தமியேன் பாங்கிருந்து அங்கோடு இங்கோடு அலமரும் கள்வர் ஐவர் கலகமிட்டு அலைக்கும் கானகம் தலமல பேழை இருவினை பெட்டகம் வாத பித்தம் கோழை குடி புகும் சீரோர் ஊத்தை புன்தோல் உதிர கட்டளை நாற்ற பண்டம் நான் முழ துன்பது ஊற்றல் துண்டம் பேச்சுரி தோட்டம் அடலை பெரிய சுடலை திடருள் ஆசை கையற்றில் ஆடும் பம்பரம் ஓயா நோய் கிடம்போடும் மறக்கலும் மாயாவிகாரம் மரண பஞ்சரம் சோற்று துருத்தி தூற்றும் பத்தும் காற்றில் பறக்கும் கானப்பட்டம் விதிவழி தருமல் வெட்டும் கட்டை சதுர்முகவாணன் தைக்கும் சட்டை மக்கனலில் இடுசில விருந்து காம கனலில் கருகும் சருகே கிருமி கிண்டும் கிழங்கஞ்சருமி பவக்கொழுந்தேறும் கவை கொழு கொம்பு மணமாய் நடக்கும் வடிவின் முடிவில் பிணமாய் கிடக்கும் பிண்டம் பிணமேல் ஊரில் கிடக்க ஒத்தா உபாதி காலெதிர் குவித்த பூளை காலை கதிர் எதிர்பட்ட கடும்பனி கூட்டம் அந்தரத்தீயங்கும் இந்திர சாபம் அதிரும் மேகத்து உருவின் அருநிழல் நீரில் குமிழி நீர்மேல் எழுத்து கண் துயில் கனவில் கண்ட காட்சி அதனினும் பொல்லா மாயக் களங்கும் அமையும் அமையும் பிரானே அமையும் இமய வல்லி வாழி என்றேத்த ஆனந்த தாண்டவம் காட்டி ஆண்டு கொண்ட அருளினின் அருளினு கழகே ஆண்டு கொண்ட அருள்கை நின் அருளினுக்கு அழகே. பட்டினத்தடிகள் திருவடிகள் போற்றி போற்றி.